அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுதான் நிந்தவூர் பீச் கடற்கரை. பாருங்கள், காலை பொழுது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று. அழகான காலை பொழுது. மாஷா அல்லாஹ். சூரியன் உதித்து கொண்டே இருக்கிறது. அலைகளெல்லாம் ஸ்மூத்தாக இருக்கிறது. மாஷா அல்லாஹ். இப்பொழுது தற்காலத்திலே பாருங்கள் எப்படி இந்த கட்டடத்தின் நிலைமையெல்லாம் உண்டு. முந்தி இப்படி இல்லை, அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒலுவில் பாலம் வந்து, ஹார்பர் வந்தது பிறகு இதை உடைச்சி போட்டது. உடைச்சி இப்படி நிலைமையாக கிடக்கு பாருங்க. இப்போ இப்படி பாருங்க, ஆக்கள் தங்குற இடம். இதை பாருங்க, இப்படியெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. முந்தியெல்லாம் இப்படி இல்லை. இதை பாருங்க, இப்படி தான் கட்டி வச்சிருக்கேன். இருக்கு. தென்னை மரம் எல்லாம் உளுந்து சீரழிஞ்சு எப்படி இருக்கணும், என்ன அழகாக இருந்தது. இப்போ இதுக்குள்ளேயும் மீனை பிடிக்காங்க. என்ன என்ன? அங்கே பாருங்க. அலையெல்லாம் மாறுது. அலையெல்லாம் பெருசாக தான் வருது. பாருங்க, எப்படி இருக்கணும். எப்படி சத்தம், அலை கிளம்புற சத்தம். அழகு பார்ப்பவன், அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலை மீதும் மலை மீதும் ஆதிருப்பவன். பாருங்க, அந்த எப்படி இருக்கணும். இப்படிதான் இப்போ இருக்கு நிலைப்பாடு. பாருங்க, பாருங்க, பிடிக்கிறீங்க. எப்படி சத்தம் பார்த்தீங்களா? மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹ்க்கே சுக்குர். இந்த தென்னை மரம் பாருங்க.